இந்தியாவிலே உணவு இலவசமாக வழங்கப்படும் ரயில். ஸோ ரயில் போக்குவரத்து தான் இந்தியாவில் ஒரு முக்கியமான போக்குவரத்தை பார்க்கப்படுகிறது. இப்படி பார்க்கக்கூடிய அந்த ரயில் போக்குவரத்துல உணவு இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு ரயில் நம்ம இந்தியாவில் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும்ன்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவில் இயங்கக்கூடிய ரயில்களில் உணவு இலவசமாக வழங்கக்கூடிய ரயில் எங்க இருக்கு, எங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு, எத்தனை பேருக்கு அவங்க இலவசமா உணவு வழங்குறாங்க அப்படின்ற தகவலை முழுவதும் விளக்கமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வே பார்த்தீங்கன்னா தினமும், அதாவது ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து ரெண்டரை கோடி மக்கள் மக்களுக்கும் மேலான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே துறையின் மூலயமா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ரயில்வே துறைகளை காட்டிலும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் ரயில்வே துறை சார்ந்த மக்கள், ரயில்வே போக்குவரத்தை சார்ந்த மக்களா இருக்காங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. அந்த அளவுக்கு உலகத்திலே அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட நாடா நம்ம இந்தியா இருக்கு. ஸோ அதனால அதிகப்படியான மக்கள் ரயில் போக்குவரத்தை பயன்படுத்தக்கூடிய மக்களா இருக்காங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மொத்தமா நம்ம இந்திய ரயில்வேல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ரயில்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரயிலை வந்து பாத்தீங்கன்னா இந்திய ரயில்வே வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுல அதிக விரைவு ரயில், சொகுசு ரயில், ஆஹ் இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த பதிமூணாயிரத்தி சில்லற ரயில்ல வந்து அடங்கிடும். இந்தியாவிலே உணவு இலவசமா வழங்கக்கூடிய இந்த ரயில் வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில நாந்த்கோட் நகரத்திலிருந்து பஞ்சாபின் அமிர்தசரஸ் நகரத்துக்கு வந்து செல்ல, அதாவது ரெண்டு மத வழிபாடு தலத்துக்கும் இடையில தான் இந்த ட்ரெயின் வந்து போக்குவரத்து பார்க்கப்படுகின்றது. இந்த அமிர்தசரஸில் உள்ள முக்கிய மத தலமான ஸ்ரீ ஹர்மந்தர் சாஹிப் குருத்வாரா அதுல இருந்து மகாராஷ்டிராவின் நந்தேத் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஹசூர் சாஹிப் குருத்வாரா இந்த ரெண்டு வழிபாட்டு தலங்களுக்கும் இடையில தான் இந்த ட்ரெயின் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக இந்த ட்ரெயின் வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு மூன்று வேளை உணவும் இலவசமாக வழங்கப்படுகின்றது. ஸோ அந்த வழங்கக்கூடிய அந்த தருணத்துல நாம அந்த உணவுக்காக எந்த விதமான கட்டணமும் செலுத்த வேண்டியது இல்லை. நீங்க டிக்கெட் வாங்கும் போதே உங்களுக்கு அதுக்கு உண்டான கட்டணத்தை வந்து வசூலிச்சுடுவாங்க. அதனால நம்ம ஒவ்வொரு வேளையும் உணவுக்காக நாம எந்த வித காசும் கொடுக்க வேண்டியது, இலவசமாக இந்த உணவை நாம பெற்றுக்கொள்ளலாம். இப்படி இலவசமாக உணவு வழங்கக்கூடிய இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா சக்கண்ட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. One two seven one five இந்த ட்ரெயின் மட்டும்தான் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரெயின்லயே பார்த்தீங்கன்னா உணவு இலவசமாக மக்களுக்கு வழங்கக்கூடிய ட்ரெயினா பார்க்கப்படுது. இந்த இரண்டு வழிபாட்டு தலங்களுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கிட்டத்தட்ட பதிமூணு வழித்தடங்கள்ல இடத்துல வந்து நிறுத்தத்துல வந்து இந்த ட்ரெயின் வந்து நிற்கும். அதுல ஆறு இடத்துல இதுக்கு தேவையான உணவுகள் வந்து ஏற்றப்படும், இறக்கப்படும். ஸோ இப்படிதான் வந்து இது ட்ரெயினுக்குள்ள உணவு வந்து வருது. இந்த உணவை தான் மூன்று வேளை, அதாவது காலை உணவா இருக்கட்டும், மதிய உணவா இருக்கட்டும், இரவு உணவா இருக்கட்டும், இந்த சக்கன் எக்ஸ்பிரஸ்ல வந்து பாத்தீங்கன்னா one two seven one five இந்த ட்ரெயின்ல இலவசமாக மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக. எந்தெந்த ரயில் நிலையங்கள்ல இந்த ட்ரெயின் நாம போகும்போது நமக்கு உணவு வழங்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுடெல்லி, போபால், பர்பானி, ஜல்னா, அவுரங்காபாத் மற்றும் மரத்வாடா ஆகிய ரயில் நிலையங்களை உணவு வந்து இலவசமாக வழங்கப்படுது. இந்த பயணத்தை முடிக்க ரயில் சுமார் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பயணத்தை முடிக்கிறதுக்கு ட்ரெயின் எடுத்துக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு மணி நேரமா பார்க்கப்படுது. ஸோ முப்பத்தி மூணு மணி நேரத்துல இந்த ட்ரெயின் நம்ம சொன்ன இந்த ஆறு ரயில் நிலையங்களை நிற்கும் போது அவங்களுக்கு அந்த ரயில் பயணிக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் உணவு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்ற விஷயமா இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக பின்பற்றி வர்றாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பயணிகள் ரயிலில் ரயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமா உணவு வழங்கக்கூடிய ட்ரெயின் இருக்குன்னு சொன்னா அது இந்த ட்ரெயின் மட்டும்தான், சக்கன் எக்ஸ்பிரஸ். ஸோ இலவசமாக உணவு வழங்கக்கூடிய இந்த ட்ரெயினை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.